இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, ரோஹிணி பார்வதி வீட்டை போய் என்ன ஆண்டி நீங்களும் என் மேலே கோபமாக இருக்கீங்களான்னு கேட்கிறார். அதற்கு ரோஹிணி உன் மேலே வந்து கோபம் எல்லாம் ஒன்றும் இல்லை, வருத்தம் தான் இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பார்வதி ரோஹிணியை பார்த்து விஜயா உன் கூட இப்போ கதைக்கிறவளா என்று கேட்கிறார். அதை கேட்ட ரோஹிணி இங்கே கதைக்கிறா, டெய்லி வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறான்னு சொல்கிறார். மேலும் அவங்களை சமாதானப்படுத்த நான் எவ்வளவோ பிளான் பண்ணி நான் எதுவுமே சரி வரலை என்று சொல்கிறார். அதற்கு பார்வதி விஜயாவை பற்றி தான் தெரியாதா உனக்கு, அவள் வந்து கொஞ்சம் பிடிவாதக்காரி என்று சொல்கிறார். இதை தொடர்ந்து ரோஹிணி வந்து பார்வதியை பார்த்து நீங்கள் தான் ஆண்டி விஜயாவோட கதைக்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கேட்கிறார். இவங்க ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டிருக்கும் போது அந்த இடத்துல விஜயா வந்து நிற்கிறார். அதை பார்த்த ரோஹிணி பார்வதியை பார்த்து நான் இங்கே வந்திருக்கிறத விஜயாவுக்கு சொல்ல வேணாம் என்று சொல்கிறார். பிறகு வந்து பார்வதி வீட்டை வந்த விஜயாவை வந்து மனோஜையும் ரோஹிணியையும் பிரிக்க போறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணி ஷோக் ஆகிறார். அதை தொடர்ந்து விஜயா அங்கே இருந்து கிளம்புகிறார். பிறகு ரோஹிணி பார்வதி கிட்ட வந்து விஜயா ஆண்டி என்ன இப்படியெல்லாம் கதைக்கிறாங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா வித்யா வீட்டை வந்து ஏன் போன் எடுத்து உடனே வர சொன்னீங்கன்னு கேட்கிறார். அப்போ வித்யா தண்ட லவ்வரை உங்களை பார்க்கணும்னு சொன்னவர், அதுதான் உங்களை வர சொன்னேன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மீனா வித்யா வீட்டை வந்து நிற்கிறத பார்த்த ரோஹிணி ரொம்பவே கோபப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.